ரஜினிகாந்தோட kaala படத்தில் தேசிய விருது பெற்ற பாலிவுட் நடிகையான அஞ்சலி பாட்டிலும் நடிக்கிறாங்க. pa ranjith சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு இருக்கிற படத்துக்கு காலாங்கிற பேர் வைக்கப்பட்டிருக்கு. படத்தோட தலைப்பு நேத்திக்கு அறிவிக்கப்பட்டது. தலைப்பை அறிவிச்ச கையோடு ஃபர்ஸ்ட் லுக்கும் ரிலீஸ் பண்ணினாங்க. kaala படத்துல ரஜினிக்கு ஜோடியா பாலிவுட் நடிகை Huma Quresh நடிக்கிறாங்க. இந்த நிலையில் தேசிய விருது பெற்ற பாலிவுட் நடிகை அஞ்சலி பாட்டிலும் ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரோடு சேர்ந்து நடிக்க இருக்கிறது அஞ்சலி பாட்டிலே ட்விட்டர்ல தெரிவிச்சிருக்காங்க. அஞ்சலி பாட்டிலே நாபங்காரு தல்லி தெலுங்கு படம், பைண்டிங் பெனி, மிர்சியா உள்ளிட்ட பல படத்துல நடிச்சிருக்காங்க. kaala பட தயாரிப்பாளரான தனுஷ மாதிரியே கொடுத்த கேரக்டர் நச்சுன்னு நடிக்கிறதுக்கு பெயர் போன அஞ்சலிக்கு kaala படத்துல முக்கிய கதாபாத்திரமாம். ஹீமாவுக்கும் அஞ்சலிக்கும் சரிசமமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுமாம். சிறுவனா இருக்கிறப்போ வீட்டை விட்டு வெளியேறி மும்பைக்கு வரும் kaala பிறகு தாரா பகுதியோட டான் ஆகுறாரு. கபாலியில மலேசியா தமிழர்களோட வாழ்க்கையை காட்டிய ரஞ்சித் இந்த படத்துல தாராவில வசிக்கிற நெல்லை மக்களோட வாழ்க்கையை காட்ட இருக்காருன்னு கூறப்படுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.